Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, மனமுடையும் அளவிற்கு சில மனிதர்கள் ரணப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, ஆடாத ஆட்டமெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் எப்படி அடக்கி உன் காலடியில் விழ வைக்க வேண்டும் என்று இந்த தாயான எனக்கு தெரியும். அதனால் என் தாய் இருக்கிறாள், எனக்கென்ன கவலை என்று இன்னும் தைரியமாக இருக்க வேண்டும். அதேபோல் சில விஷயமானது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? உன் வாழ்க்கையில் சில பண உதவி கேட்டு அப்படியே கையேந்தி நின்றார்கள். அவர்களுக்கு போனால் போகட்டும் என்று உன்னுடைய பணத்தை அவர்களுக்கு கொடுத்தாய். ஆனால் அந்த நன்றி கெட்ட மனிதர்கள் இப்பொழுது நீ கேட்கும் பொழுது என்னால் கொடுக்க முடியாது என்று எதிரியாக உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்று ஆணவமாக இருக்கிறார்கள். ஆனால் என் செல்லமே, இதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு உன் மனதை காயப்படுத்திக் கொள்ளாதே. உனக்கு எப்படி இதை வாங்கி கொடுக்க வேண்டுமோ அப்படி தேடி வரும்படி நான் செய்ய போகிறேன். நல்ல நேரம் ஒன்று நம் வாழ்க்கையில் இல்லையா? இதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய். செல்லமே, உன்னுடைய ஆசையை உன் அம்மா நானே நிறைவேற்றி விடலாம் என்றுதான் ஓடோடி வந்திருக்கிறேன். நீ உன்னுடைய ராசியை தொட்டவுடன் உன் அம்மா நிச்சயம் உனக்கான நல்ல வாக்கினை தந்து விடுவேன். நீ உன்னுடைய ராசியை, உனக்கு என்ன இருக்கின்றது, வாழ்க்கையின் இப்போதைய நிலை எப்படி இருக்கின்றது, இனிமேல் என்னவாக போகின்றது என்பதை உன் அம்மா நிச்சயமாக எடுத்துச் சொல்லிவிடுவேன். என் குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய ராசியை தொட்டுவிட்டு உள்ளே வா. விட்டாயா என் குழந்தையே? நீ தொடாமல் வந்திருந்தாலும் நீ யார் என்று கவனித்துக் கொண்டு தான் இருக்கிறேன். பிள்ளையின் மனதில் இப்பொழுது என்ன இருக்கிறது என்பதை நான் அறிவேன். என் செல்லமே, உனக்கான குழப்பங்கள், நீ இப்பொழுது செய்ய நினைக்கும் காரியங்கள் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, நம்மோடு இருப்பவர்களே நம்மை காலை வாரி விடுகிறார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, கவலை கொள்ளாதே. ஒரு முறை கேள், இந்த உலகத்தில் நல்லது செய்த நல்லவர்களுக்கே வாழ்க்கை என்பது இல்லை அப்படி பேசுகிறார்கள். ஏன் பிள்ளையே, நல்லது செய்தால்தான் இன்று என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நீ கேட்டது செய்திருந்தால் கேட்டிருக்க முடியாது. போல் இந்த வாழ்க்கை என்பது மிக மிக அற்புதமானது.
ஏன் தெரியுமா? இந்த வாழ்க்கையில் நல்லவர்களுக்கு மட்டுமே இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் யாராவது துணை இருப்பார்கள். ஆனால் கெட்டது செய்துவிட்டு என் வாழ்க்கையை காப்பாற்றுங்கள் என்றால் யாருமே துணை இருக்க மாட்டார்கள். அதை நீ புரிந்து கொள். சில கஷ்டங்கள் உன்னால் சகிக்க முடியவில்லை என்று புலம்புகிறாய். இப்பொழுது உன்னை தாங்குவதற்காக, உன் வாழ்க்கையில் உன் கனவிலேயே நிறைவேற்றுவதற்காக நான் ஒரு வாய்ப்பினை உனக்கு கொடுத்திருக்கிறேன். உன் அம்மா சொல்வது இன்று இரவு பத்து மணிக்குள் நடக்கப் போகிறது. அதனால் இதை முழுமையாக கேட்டுவிட்டு உறங்கு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.